ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, காக்கி சட்டை நேசிக்கும் காவலர்களுக்கு அல்லது காதலர்களுக்கு, ஸோ அவங்களுக்காக பார்த்தோன்னா ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்னன்னு பார்த்தோன்னாக்கா எஸ்ஐ. ஸோ தனது வாழ்நாளில் பார்த்தோன்னா உயர்ந்த லட்சியம் சொல்லும்போது காக்கி சட்டை அணிவது, அதிலும் பார்த்தோன்னா 2 ஸ்டார் வச்சு காக்கி சட்டை இருந்தால் எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை லட்சியமாக வச்சிருப்பாங்க. அந்த லட்சியத்தை நோக்கி முதல் படி பார்த்தோன்னா நம்ம வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, ஸோ எஸ்ஐகே பார்த்தோன்னா டபுள் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் அமௌண்ட் பார்த்தோன்னா ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். இதில் மொத்தம் 35 தேர்வுகளுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லா டெஸ்ட்டுமே பார்த்தோன்னா எக்ஸாம்ஸ் பேஸ் பண்ணி, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பேஸ் பண்ணி, ஸோ என்ன பேட்டர்ன் எடுக்கிறாங்க அதை ஃபாலோ பண்ணி தான் இருப்பாங்க. உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்போம். எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கண்டென்ட் தான் இது, சரியா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா, சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் 2024 பார்த்தீங்கன்னா SI double star, SI double star அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ 3000க்கும் மேற்பட்ட கேள்விகள் இருந்திருக்குது. 35 டெஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ டெஸ்ட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். டெஸ்ட் அண்ட் மெட்டீரியல்ஸ் ரெண்டும் சேர்த்து வேணும் அப்படின்னு நினச்சினாக்கா 1000 ரூபாய் பே பண்ணால் போதுமானது. டெஸ்ட் ப்ளஸ் மெட்டீரியல் ரெண்டுமே சேர்த்து கொடுத்துருவாங்க, சரியா? எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னாக்கா 18 பிப்ரவரி ஆன்வர்ட்ஸ். ஸோ நேற்றுலேருந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் பார்த்தோன்னா 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு டெஸ்ட் பேட்ச் வேணும்னு சொன்னால் 500 ரூபாய் ஜிபே பண்ணிடுங்க. பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஏற்றி இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. அப்படி இல்லை என் டெஸ்ட் ப்ளஸ் மெட்டீரியல் ரெண்டும் சேர்த்து வேணும்னு நினச்சினாக்கா இதே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு 1000 ரூபாய் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஏற்றி இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கிற பட்சத்தில், ஸோ டெலிகிராம் குரூப்பில் உங்களை ஆட் பண்ணுறவங்க உங்களுக்கான மெட்டீரியல்ஸ் ப்ளஸ் டெஸ்ட் ரெண்டுமே கொடுத்துருவாங்க, சரியா? ஸோ இதுதான் பார்த்தோன்னா ஷெடியூல். ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, சார் 2024 எஸ்ஐ எக்ஸாம் வருமா அப்படின்ற கொஸ்டின் தான் நிறைய பேர் இருக்கிறது. ஷோரா எக்ஸாம் எஸ்ஐ எக்ஸாம் கேட்பாங்க. 100% எஸ்ஐ எக்ஸாம்ஸ் இந்த வருஷம் வரும். சொன்ன மாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பி சொன்ன மாதிரி 2022 எஸ்ஐ எக்ஸாம் வச்சாங்க, 2023 எஸ்ஐ எக்ஸாம் வச்சாங்க. இந்த வருடமும் எஸ்ஐ எக்ஸாம் 2024லுமே கண்டக்ட் பண்ணுவாங்க. எந்த டவுட்டும் தேவையில்ல, எந்த டவுட்டும் தேவையில்ல. ஷோரா எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ யாரும் ஒரி பண்ண தேவையில்லை. நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா 0.25, 0.5, ஒரு மார்க்கு, அரை மார்க்குன்னு சொல்லி நினைப்பாங்க. தன்னுடைய வேல்யூவை மிஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் யாரும் மனம் தளர வேண்டாம். ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஏற்றுக்கொள்ள மனம் வந்து இடம் கொடுக்காது. வேற வழி கிடையாது, ஏற்றுக்கிட்டு move on, please move on. அங்கேருந்து பார்த்தோன்னாக்கா நெவர் எவர் கிவ் அப் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. எப்பவுமே விட்டு கொடுக்காதீங்க, அடுத்த ஸ்டேஜ் நோக்கி மூவ் பண்ணிட்டே இருங்க. வாழ்க்கை என்பது மூவ் பண்ணுறதுல மட்டும்தான் இருக்கிறது. அங்கேயே ஒரு இடத்துல ஓய்ந்துரா பண்ணுறது யாருமே நம்ம மதிக்க மாட்டாங்க, சரிங்க? ஸோ உங்களோட சொசைட்டியில் ஒரு அந்தஸ்து வேணும், நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும் அப்படின் போது பல சோதனைகளை தன்னால் தான் சாதனை படைக்க முடியும். ஸோ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, அதை சிரிச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க, ஏற்றுக்கிட்டு இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுங்க, மூவ் பண்ணி போய்கிட்டே இருங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தோன்னா, ஏன்னா இப்போ வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னைக்கு வந்து தமிழக பட்ஜெட்டோட பார்ட் 1 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்ட் 2 வந்து பார்த்தா நாளைக்கு வந்து ரீட் பண்ணுவாங்க. அப்படி ரீட் பண்ணும்போது தமிழக காவல்துறைக்கு எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்குறாங்க அப்படின்றத பொறுத்தும், ஸோ இப்போ நான் வரக்கூடிய எம்பி எலெக்ஷன் 2024 மக்களவைத் தேர்தல் வந்து வரப்போகுது. அந்த எலெக்ஷனை பேஸ் பண்ணி என்ன இருப்பாங்க, இப்போ எக்ஸாம்ஸ் தள்ளி வைப்பாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்க, எக்ஸாம்ஸ் வந்து கால்ஃபர் போட்டுருவாங்க. கால்ஃபர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோன்னா நமக்கு வந்து குறைந்த நாட்களே இருக்கும். ஸோ இந்த குறைந்த நாட்களை நிறைய சிலபஸை கவர் பண்ணும், படிச்சது நிறைய திரும்ப திரும்ப ரீட் பண்ணும், திரும்ப ரீட் பண்ணதை ரீகால் பண்ணணும், படிச்சது டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது ஸோ டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப லாங் அப்படின்னு எடுக்காத, எவ்வளோ வேலை செஞ்சாலும் சரி கன்சிஸ்டன்சி அப்படின்னு இருக்கணும். நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லாத, நாளை என்பதும் இல்லை என்பதும் ஒன்றே. இன்னைக்கான வேலையை இப்பவே செய்யுங்க, நாளைக்கான வேலையை இன்னைக்கே செய்யுங்க அப்படின்ற மாதிரி ஒரு மைண்டை ஷார்ப்பாக வச்சுங்க. சக்ஸஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேச்சஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை வந்து கேட்டுக்கலாம். சரியா? ஓகே, டெஸ்ட்டுக்கான ஷெட்யூல் என்னமா இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ ஒரு பார்த்தோன்னா இப்போ வந்து 2023ல நடந்து முடிந்த எஸ்ஐ எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக முடிஞ்சு, எஸ்ஐ முடிஞ்சு, அதுக்கப்புறம் பிசிக்கல் விட்டாங்க, பிசிக்கல் முடிச்சிட்டாங்க, இன்டர்வியூ முடிச்சு ஓரல் ரிசல்ட் தான் வந்துடுச்சு. இப்போ அவங்களோட ப்ராசஸ் என்னன்னு பார்த்தோன்னாக்கா மெடிக்கல் வந்து போயிட்டு இருக்குது. இப்போ வந்து மெடிக்கல் போய்கிட்டு இருக்குது. மெடிக்கல் முடிஞ்சோடனே பார்த்தோன்னா எப்போ சார் நாங்கள் பிஆர்எஸ் போவோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். உங்களுடைய கனவு எல்லாமே பார்த்தா மார்ச் மாதம் ஃபில்ஃபில் ஆகிடும். நீங்கள் மார்ச் மாதம் என்ன பண்ணுவீங்க, பிஆர்எஸ்க்கு ரெடி ஆகிடுங்க. போலீஸ் ட்ரைனிங் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிடுவீங்க. உங்களுக்கான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சரியா? கூடிய விரைவில் தான் உங்களோட நாட்கள் இருக்குது. ஸோ விட்டவங்க யாரும் மனம் தளராத, எங்கே விட்டியோ அங்கிருந்தே ஸ்டார்ட் பண்ண, அப்போதான் பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? வேற ட்ராக் மாறாத, உன்னுடைய எண்ணங்களை மாற்றாத, உன்னுடைய கோல் ஒன்றா தான் இருக்கணும். ஸோ அதை அடையக்கூடிய வழிமுறைகள் ஒன்றா மாற்றுங்க. ஒருவேளை எப்படி படிச்சதால தான் பண்ண முடியல, ஒருவேளை எப்படி எடுத்துகிட்டு போகணுமா, இல்லை இந்த ஆங்கிளில் படிக்கணுமா, இன்னும் கொஞ்சம் என்ன மாடிஃபை பண்ணியிருக்கலாம், நான் பண்ண மிஸ்டேக்ஸ் சரி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை நீயே மாற்றிக்கொண்டு என்ன பண்ணிக்க, உன்னை நீயே ஆயுதமாக மாற்று. உனக்கான ஆயுதமே நீதான். உன்னை நீ ஆயுதமாக மாற்றி எழுதுனாவதோ ஒர்க் அவுட் பண்ணும்போது தான் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். சரியா? சக்ஸஸ் பண்ணுறதுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் ஒரு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தூணாக உனக்கு வந்து செயல்படும். So SI double star. So test வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் தான். நீங்கள் பே பண்ண வேண்டிய நம்பர் 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் 500 ரூபா பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. சரியா? ஸோ ஷெட்யூல் எப்படி இருக்குன்றதை வாங்க பார்த்துருவோம். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா காவல் உதவியாளர் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் தான். ஸோ 35 டெஸ்ட்டுக்கு 3000க்கும் மேற்பட்ட கேள்விகள் இருக்கும். டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா 18/2/2024 இது நேற்று வந்து ஸ்டார்ட் ஆகி போய்கிட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் பார்த்தோன்னா 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை தமிழ், அறிவியல், சமூக அறிவியல், உளவியல், கரண்ட் அஃபேர்ஸ், மேக்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் எல்லாமே சேர்த்து ஒரு 140 லெவலில் தான் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பே பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 8122299971. இந்த நம்பருக்கு 500 ரூபாய் வந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் ஏதோ பண்ணிட்டு பண்ணுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பட்சத்தில் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இந்த டபுள் ஸ்டார் டெஸ்ட் பேட்சில் மொத்தம் 35 கொஸ்டின். ஸோ சப்ஜெக்ட் வைஸ் பார்த்தோன்னா 23 டெஸ்ட்டும், ஸோ ரிவிஷன் வைஸ் பார்த்தோன்னா ஒரு 6 டெஸ்ட்டும், தமிழ் தகுதி தேர்வு ஒரு 2 டெஸ்ட்டும், ஸோ முழு மாதிரி தேர்வு ஒரு 3 டெஸ்ட்டும், ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின்ஸ் ஒரு டெஸ்ட் சொல்லி நம்ம மொத்தமாக சேர்த்து 35 தேர்வுகள் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ முந்தைய ஆண்டுகள் கேட்கப்பட்ட சார்பாக வினாக்கள் சொல்லும்போது 19/2/2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட். ஸோ வீக்லி ஒரு டெஸ்ட், வாரத்துக்கு ஒரு டெஸ்ட். இந்த சிலபஸை கரெக்டாக பாருங்க. ஸோ தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 யூனிட், சயின்ஸை பொறுத்த வரைக்கும் கெமிஸ்ட்ரி ஃபுல்லாக, சிக்ஸ்த் கெமிஸ்ட்ரி ஃபுல்லாக, சைக்காலஜி பொறுத்த வரைக்கும் கணித குருட்டு செயல்பாடுகள், எழுத்துக்கள் தொடர்பான கணக்குகள் அப்படின்னு சொல்லி என்ன பண்ண போறேன். ஸோ இந்த வாரம் ஃபுல்லாக இதை ஒர்க் அவுட் பண்ண போறேன். Next Sunday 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 every Sunday பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் சார், நான் வீட்டில் இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃபாக, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே மேக்ஸிமம் டைம் கிடைக்கும். அந்த டைம்ல இந்த டெஸ்ட் எழுதி பாருங்க. டைம் கிளியர் அப்பெல்லாம் படிங்க. படிப்பு ஒன்று தான் பார்த்தீங்கன்னா உன் வாழ்க்கையை ஏதாவது மாற்றணும்னு நினச்சின்னா, education is the only weapon to change the world அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உலகத்தை நீங்கள் ஏதாவது மாற்றணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் மாறுங்க. உங்களே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதமாக படிப்பு தொடங்க. படிப்பு இப்போ ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து உங்கள் கூடவே இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்ன பண்ணுங்க, நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். சரியா? ஸோ உங்களுக்கு டெஸ்ட் பேஸ் சார்ந்தோ இல்லை ஆன்லைன் கிளாஸ் சார்ந்தோ ஆஃப்லைன் கிளாஸ் சார்ந்தோ என்ன பண்ணுங்க, டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். சரியா? ஷெடியூல் இதுதான் பார்த்தீங்கன்னாக்கா எவ்ரி சண்டே. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 3 3. ஸோ தமிழில் பார்த்தீங்கன்னா 6வதுலேருந்து ஃபிசிக்ஸு, ஸோ அப்புறம் சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி, அப்புறம் கால அளவுகள், எழுத்துக்கள் சிறப்பு தொடர். ஸோ இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அடுத்த டெஸ்ட் போகும்போது தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 7th 8th 6th complete ஆகிடும். ஸோ சிக்ஸ்த்தில் பயாலஜி கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் சோசியல் சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புவியியல் குடிமையிலும் கம்ப்ளீட் ஆகிடும். சைக்காலஜி பார்த்தீங்கன்னா பிளட் ரிலேஷன், வயது கணக்கு. ஸோ ரிவிஷன் டெஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் 1. இது 4 டெஸ்ட் இருந்துச்சு, 4வது டெஸ்ட் அஞ்சாவது டெஸ்ட்டை ரிவிஷன் டெஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. 6ஆம் வகுப்பு முழுவதும் சிக்ஸ்த் ஓவரால் 17/3/2024. எவ்வளோ டெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா 140 கொஸ்டின் கண்டெயின் பண்ணிருக்கும். ஸோ ஒரு மெயின் எக்ஸாம்ஸ்ல என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் இருப்பாங்க அதே மாதிரி பேஸ் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. சரியா? இது எல்லாமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி ஆகணும். ஸோ இங்கே ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா உனக்கான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறு தூணாக கூட இருக்கலாம். சரியா? சிறு துரும்பும் பல்குத்த உதவும்ன்ற மாதிரி நினைப்பாங்க. இந்த சின்ன விஷயங்கள் கூட உன் வாழ்க்கையில மாற்றக்கூடிய மிகப்பெரிய மாற்றமாக இருக்கலாம். ஸோ இந்த மாற்றம் உன்னிலிருந்து தொடங்கட்டும். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே, Vetri Thamizhan IPS அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.